Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மேன்மையும் மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதாக. கடந்த 5 நாட்கள் கர்த்தர் கிருபையாக அந்த அக்கினி ஜெப முகாமை ஆசீர்வதித்தார். திரளான ஜனங்களை விடுவித்தார். அற்புதங்கள், விடுதலைகள், மேன்மைகளை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அபிஷேகத்தை ஊற்றினார். தேவ ஊழியர்களை கொண்டு வந்து மகிமைப்படுத்தினார். பட்டணத்துக்கு ஒரு ஆசீர்வாதம், சபைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம், தேசத்துக்கு ஒரு எழுப்புதல், ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு எழுப்புதல். ஹல்லேலூயா. நாம் சபையாய் ஜெபித்தோம், உபவாசித்தோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஹல்லேலூயா சொல்லலாமா? சோர்ந்து போகாதபடிக்கு 5 நாட்களும் கர்த்தர் பலன் தந்தார். பலத்த அசைவை, எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிட்டார். தொடர்ந்து ஜெபிப்போம். காரணம், இன்றைக்கும் கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, நல்ல ஆலோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். பிரியமானவர்களே, ஞானமும் அறிவும் புத்தியும் வல்லமையும் தேவனுடையது. இந்த உலகத்தில் எத்தனையோ ஞானத்தை பார்க்கிறோம், எத்தனையோ புத்திமான்களை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தரே எல்லாவற்றுக்கும் ஆதிகாரணர். ஆமென், அல்லேலூயா. நல் ஆலோசனை செய்து யுத்தம் பண்ணுவதற்கு கர்த்தர் அவசியம். ஆமென் சொல்லலாமா? தாவீது வாழ்க்கையை பாருங்கள். அவன் அடிக்கடி யுத்தங்களை சந்தித்தவன். அடிக்கடி சத்துருக்கள் அவனை மேற்கொள்ள அவனோடு போராடி போராடி எப்படியாவது அவனை பிடித்து கொண்டு போகும்படி கொல்லும்படிக்கு கூடி வந்தவர்கள். ஆனால் தாவீது ஒவ்வொரு முறையும் ஆலோசனை கேட்பார், ஒவ்வொரு முறையும் ஆலோசனை கேட்பார். நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களிலே ஆலோசனை கேட்காதனால, கர்த்தர் சமூகத்திலே ஞானத்தை கேட்காதனால கடனில் சிக்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் அந்த சில பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிறோம். இன்னும் சில பாவ கட்டுகளிலிருந்து விடுதலையாகாமல் இருக்கிறோம். இன்னும் சில பிசாசின் போராட்டங்களிலிருந்து நமக்கு விடுதலை இல்லை. இன்னும் சில காரியங்களிலே முன்னேற்ற மேன்மையில காரணம் புத்தி, அறிவு, ஞானம் கர்த்தரிடத்துல கேட்காதனால தான். பாருங்க, சில பிள்ளைகள், குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் பாருங்க, அவர் ஞான குறைவிலே இருப்பாங்க.
புத்தி இருந்தும் அதை செயல்படுத்த முடியாமல் இருப்பார்கள். காரணம் என்ன? கர்த்தரிடத்திலே நோக்கி பார்க்கிறதில்லை, ஜெபிக்கிறதில்லை. இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், வல்லமை தேவனுடையது. ஆமென், அல்லேலூயா. செங்கடலை பிளந்த ஒரு வல்லமை, யோர்தானை பிரித்த ஒரு வல்லமை நாம் பார்க்க முடியும். நம் வாழ்க்கையிலே சில காரியங்களை விடுவிப்பார். வல்லமை தேவனுடையது. லூக்கா 5:17 சொல்லுகிறது, சுகமளிக்கிற வல்லமை இயேசு இருந்த இடத்திலே விளங்கிற்று. ஆண்டவர் எங்க போனாலும் வல்லமையோடு போனார். அப்போஸ்தலர் 10:38 சொல்லுகிறது, பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை விடுவிக்கும்படி இயேசுவின் வல்லமை புறப்பட்டது. ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்கள். 1 யோவான் 3:8 பிசாசின் கிரியைகளை அழிக்கிற தேவகுமாரனுடைய வல்லமை. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு வல்லமை புறப்படும். உங்கள் வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்க செய்கிற உண்மையாய் செய்கிற ஊழியத்துல ஒரு வல்லமை புறப்பட வேண்டும். உங்கள் குடும்பத்துக்கு நேராக ஒரு வல்லமை புறப்படும். வேலை ஸ்தலத்துக்கு நேராக ஒரு வல்லமை புறப்படும். நீங்க ஞானத்தை கேளுங்க, ஆண்டவரிடத்துல புத்தியை கேளுங்க. பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கணும்னு கேளுங்க. உங்களோட குடும்ப வாழ்க்கையில ஆண்டவர் ஞானமாய் செயல்பட, புத்தியாய் செயல்பட, அதே போல வேலையில, வாழ்க்கையில, ஊழியத்துல புத்தியாய் செயல்படும் பொழுது வல்லமை வெளிப்படும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி. ஆண்டவருடைய கரம் எங்களோடு இருந்து கர்த்தாவை சகலத்தையும் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த காலை வேளையில் உம்முடைய ஞானத்தால் நிரப்புவீராக. ஆண்டவரே, மெய் ஞானம் என்ற உம்முடைய விடுதலை, ரட்சிப்பு, உம்முடைய அபிஷேகம் ஒவ்வொருக்குள்ளும் இறங்கட்டும். வேதமே ஞானத்தை போதிக்கிறது, புத்தியை போதிக்கிறது, அறிவை போதிக்கிறது. அப்படிப்பட்ட வேத வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்கட்டும். ஒவ்வொரு ஆத்துமா குடும்பம் குடும்பமாய் ரட்சிப்புக்கு நேராக நடத்தப்படுகிற வல்லமை, ரட்சிப்பின் வல்லமை, விடுதலின் வல்லமை, ஆவியின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். இனிமேல் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆலோசனை கேட்டு ஜெபிக்க, குடும்ப வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை காண, சந்தோஷ மகிழ்ச்சியை காண, ஆசீர்வாதத்தை காண, முன்னேற்றத்தை காண, மேன்மையை காண, கடனில்லாத வாழ்க்கை வாழ, கர்த்தருக்காய் சாட்சியை ஊழியம் செய்து வாழ உதவி செய்யும். வல்லமை வெளிப்படுத்தும். பிசாசின் வல்லமைகள் விலகட்டும். வியாதியின் வல்லமைகள் முறிந்து போகட்டும். எல்லா கட்டுகளும் முறிந்து விழுகட்டும். இப்பொழுது அக்கினி வீடுகளுக்குள் இறங்கட்டும். வல்லமை வீடுகளுக்குள் இறங்கட்டும். ஒவ்வொருவரையும் விடுவித்த பாவத்தின் வல்லமைகள் முறிந்து விழுகட்டும். பின்மாற்றத்தின் வல்லமைகள் முறிந்து விழுகட்டும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. வல்லமை நிச்சயம் உங்கள் மத்தியிலே வரும். தொடர்ந்து ஜெபிப்போம்.